சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு லைவ் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி விடுங்க. நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. தொடர்ந்து நண்பர்களே வாங்க. என்னை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல கீழே போடுங்க. வாங்க பேசலாம். வாங்க நண்பர்களே. ஆறு மணிக்கு நம்ம லைவ் போட்டோம், நிறைய நண்பர்கள் வந்தாங்க. ஸோ இனிமேல் டெய்லி ஆறு மணிக்கு லைவ் போடுவோமா இல்லை எப்படின்னு வாங்க பேசலாம். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மரம் இடுப்ப போல இடுப்பா துருவா. நண்பர்களே என்ன எட்டரைக்கு எல்லாரும் தூங்குறீங்களா? ஐயோ, ஆறு மணிக்கு நம்ம கூட நேரம் லைவ் போட்டுக்கலாம் போலயே. ஆறு மணிக்கு நிறைய பேர் வந்தீங்களா நண்பர்களே? என்னாச்சு? சரி வாங்க, யாராட்டும் ஒரு ஆளாட்டும் வாங்க, குட் நைட் சொல்லிட்டு கடையை மூடிடும். நீ ஆறு மணிக்கு ஒரு லைவை போட்டு விடுவோம் டெய்லி. என்ன நண்பர்களே, ஆறு மணிக்கு தான் நம்ம சேனலில் நிறைய பேர் இருக்கீங்க. மிச்சம் ஒரு நேரம் இருக்க மாட்டீங்க போலயே. ஐயோ நண்பர்களே, என்ன ஒருத்தரையும் காணோம், எங்கே போனீங்க? லேட் ஆகிட்டோன்னா எல்லோரும் தூங்க போயிட்டீங்களா? சரி பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம். வாங்க நண்பா, ஒரு நண்பர் வந்து விட்டார். நண்பா எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? காவியாவா உங்க பேரு? காவியா என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா எப்படி? சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? ஹாய், எந்த ஊர் நீங்க காவியா? சொல்லுங்க காவியா, பேசலாம். இருக்கீங்களா போயிட்டீங்களா காவியா? நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா, நம்ம புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நண்பர்களே. இந்த லைவ் பிடிச்சிதுன்னா லைக் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ யாரெல்லாம் எந்த ஊர் வாங்க தொடர்ந்து பேசலாம் நண்பர்களே. லைக்கை போட்டு விடுங்க. முதல் முதல் லைக்கை யார் போட போகிறீங்க? மாட்டீங்களா? நம்ம சேனலில் நண்பர்கள்ட்ட வாங்குறதுக்குள்ள ஐயோயோ அடம் பிடிக்குங்க நண்பர்களே, என்னன்னு தெரியல. பரவாயில்ல விடுங்க. காவியா இருக்கீங்களா போயிட்டீங்களா காவியா?
நண்பர்களே, நான் செல்வ பெருமாள் தூத்துக்குடியிலேருந்து. நீங்கள் எங்கேருந்துலாம் பார்க்குறீங்க? முதல் லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க நம்ம சேனலுக்கு. லைக்கு போட மாட்டீங்களா? பரவாயில்ல விடுங்க. நீங்கள் எந்த ஒரு ஆட்டும் அதே இடம் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த ஊரில் இருந்தெல்லாம் நம்ம நண்பர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நானும் தெரிஞ்சேன். காவியா இருக்கீங்களா? போயிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா காவியா? உங்கள் பேர் காவியா தானே? கா வி வி வரணும், வே வருது. இப்போ பரவாயில்ல, நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பேர். என்ன எதுவுமே பேச விரும்பவில்லையா? யாருமே பேச மாட்டீங்களா? மௌன விரதமா எல்லாரும்? ஐயையோ நண்பர்களே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? வாங்க நண்பா. மண்டல் மெண்டலா? ராகுல் மெண்டல். என்னங்க உங்க பேர் இப்படி இருக்கு? ஹாய், நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க நண்பா. ஒரு லைக்கையும் போடலாம், தப்பு இல்லை. எந்த ஊர் நீங்கள் ராகுல்? எந்த ஊர் நண்பா? எல்லாரும் ஒரு ஹாய் போட்டு அந்தால போயிடுறீங்க ஏன்? ஏதாவது சொல்லுங்க, பேசுவோம். ராகுல் பஹா பஹாரா? பஹார்னா என்னது புரியலையே. லைக் போட்டு விடுங்க நண்பா. நண்பர்களே, நம்பிகளே, தங்கச்சிகளே, அக்காக்களே, எல்லாரும் லைவை லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க. <laughs> நீங்கள் யாரெல்லாம் பார்க்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ எல்லாரும் பார்க்குறவங்களாம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க. பகார், பீகாரா? பீகார்ல இருந்தா பேசுறீங்க? ஐயோ, ஆ நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சூப்பராக இருக்கீங்களா? லைக்கு போடுங்க நண்பர்களே. ஐயோ சரி விடுங்க, லைவுக்கு வந்தாலே லைக்கு போட மாட்டீங்க, ஒன்றும் போட மாட்டீங்க. ரொம்ப மனது வேதனையாக இருக்கு நண்பர்களே. ஐயோ, எந்த ஊர் நீங்களாம்? ஒருத்தர் பீகார்ல இருந்து வந்திருக்கார். பீகார் வாங்க. India Chennai police. India Chennai போலீஸா? சொல்லுங்க. நீங்க அப்படின்னா போலீஸா? காவல்துறை என்ன? ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நண்பர்களே லைக்கு போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க நண்பர்களே. தொடர்ந்து பேசலாம் நண்பர்களே. நான் உங்கள் செல்வ பெருமாள் தூத்துக்குடியிலிருந்து. நண்பர்களே வாங்க, உங்க பதிவுகளை பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணி விடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சாஃப்ட்வேரா?
சாஃப்ட்வேர் வேலையை பார்க்கிங்க நண்பா. லைக்கு போட்டு விடுங்க நண்பா. முதல் லைக்கை போட்டு விடுங்க பார்ப்போம். முதல் லைக் யார் போட போகிறீங்க? முதல் லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க கொஞ்சம். லைக்கு வேண்டாம் விடுங்க, லைக்கே வேண்டாண்ணே. செல்லத்துறண்ணே நீங்கள் வந்துட்டீங்களண்ணே போதுண்ணே. எங்கள் அண்ணன் ரெண்டு லைக் போட்டு விடுவார். நானும் அப்பவுமே வச்சு கூவி கூவி பார்க்க ஒரு ஆளும் போட முடிஞ்சாங்க. செல்லத்துறண்ணே ஆறு மணிக்கு லைவ் வந்தேன். ஆறு மணிக்கு ஃப்ரீயாக இருந்தீங்களாண்ணே? தேங்க்யூண்ணே. செல்லத்துறண்ணே வந்தோன்னே லைக் போட்டேன் நண்பர் செல்லத்துறன் சல்யூட் உங்களுக்கு. செல்லத்துறண்ணே ஆறு மணிக்கு வந்தேன், மூணு மணிக்கு வந்தேன். இன்னைக்கு வரல, பிஸியாக இருக்கீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களாண்ணா செல்லத்துறண்ணே? நண்பர்களே, நம்ம சேனலுக்கு யாராட்டும் புதுசாக வந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து பேசலாம். நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. நண்பர்களே, கூட்டம் கூட்டமாக வரீங்க, கூட்டம் கூட்டமாக ஓடிடுறீங்களே எல்லாரும். பெயர் சரியாக சொல்லுங்கள். நண்பர்களே, நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில் இருந்து. Okay, take one, take two, take three. என்ன செல்லத்துறண்ணே சாப்பிட்டீங்களா? ஆறு மணிக்கு தான் நிறைய கூட்டம் வராங்கண்ணே செல்லத்துறண்ணே. ஆறு மணிக்கு கொஞ்ச நேரம் போட்டேன், நிறையா பேர் வந்தாங்க. ஸோ நாளைக்கும் ஒரு ஆறு மணிக்கு ஒரு லைவை போட்டு விடும். என்ன வாங்க. ஹாய் குயின், welcome. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. என்ன சாப்பிட்டீங்களா குயின்? தமிழ் புரியுதா? என்னுடைய பெயரை சொல்லுங்க. செல்லத்துறனே. என்ன பேர் போட்டுங்க? செல்லத்துரை தானே உங்க பேரு? செல்ராயனா? ஐயோ, ஒன்றும் புரிய மாட்டேங்கண்ணே. என்ன பேர் இது? சன் சந்தாரமா?
சந்தானம் கரெக்டானே? அதுவும் தப்பாக தெரியலையே, இங்கிலீஷ் படிக்க தெரிய மாட்டேங்குது. ஐயோ வாங்க, இங்கிலீஷே பெரிய மாட்டேங்குது. உங்கள் பேரை நீங்கள் போட்டு விடுங்க, படிக்கணே தம்பி. குயின் சாப்பிட்டீங்களா? நெதர்லாந்தில் இப்போ என்ன பண்ணுறீங்க? மழை பெய்யுதா? குளிர் அடிக்காத நெதர்லாந்தில்? நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போ எங்கள் ஊர்லேயும் நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. செந்தூரம் ஓகே கரெக்டானே? ஓகே கரெக்டாக சொல்லியாச்சு. ஹலோ வாங்க, யாரு சார்? ஹலோ உங்கள் பேர் என்ன பேர் சொல்லுங்க, லைக்கை போட்டு விடுங்க. குயின் இருக்கீங்களா போயிட்டீங்களா? Welcome. Hello சொல்லுங்க. ப்ராஜெக்டரா? த லாஞ்சர் ப்ராஜெக்டர். புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க நண்பர்களே. லைக் மூணு லைக் போட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. செந்தூர் அண்ணா இருக்கீங்களா போயிட்டீங்களாண்ணே? அவர் லாங்குவேஜ் என்னது? How thus like போட்டீங்களா? ஓகேண்ணே செந்தூரணம் thank you நண்பா. இங்கிலீஷ் போடுறது எனக்கு புரிய மாட்டேங்குது, என்ன போடுறீங்க? How are you தஸ் லாங்கா? என்ன ஊருன்னு கேட்கீங்களா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. குயின் இருக்கீங்களா கிளம்பிட்டீங்களா? அண்ணே யாரெல்லாம் இருக்கீங்க? மூணு பேர் இருக்கீங்க. யாரெல்லாம் இருக்கீங்க? புது நம்பர்களா? செந்தூரண்ணா இருக்கீங்களா கிளம்பிட்டீங்களா? செந்தூரம் குயின் இருக்கீங்களா கிளம்பிட்டீங்களா? நண்பர்களே என்னாச்சு? Like done, okay thank you.
சிறகுட்டி இருக்கீங்களா? சிறகுட்டி கிளீன் குயின் எல்லாம் கிளம்பிட்டீங்களா அப்பனா? ஐயையோ, அவனா டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புவோம் நண்பர்களே. ஐயையோ, ஒரு ஆள் இல்லையா? என்னாச்சு? யாரெல்லாம் இருக்கீங்க சொல்லுங்க நண்பர்களே. Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. நண்பர்களே தொடர்ந்து பேசலாம். யாரெல்லாம் லைனில் இருந்தீங்களா கமெண்ட்ல சொல்லுங்க. குயின் இருக்கீங்களா இல்லையா? Queen message, queen message boss. அவங்க வந்துட்டு கிளம்பிட்டாங்க போலயே. ஐயோ சரி விடுங்க. ஹலோ, யாராட்டும் இருக்கீங்களா? பயமா இருக்கு நண்பர்களே. செந்தூரம் இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? ஹலோ நண்பர்களே, என்ன ஆச்சு? எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? வந்த ஸ்பீடில் எல்லாரும் ஓடிட்டீங்களா நண்பர்களே? ஐயையோ, லைவை கொஞ்ச நேரம் போடலான்னு பார்த்தேன். எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? நம்மளும் கடையை மூடுவோமா? கடையை மூடிட்டு கிளம்புவோம். ஏன்னா ஆளே இல்லாத டீ கடைக்கு யாருக்குடா டீ ஆத்துறங்க மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாரும் வந்த ஸ்பீட்லேயே கிளம்பிடுறீங்க. ஹலோ நண்பர்களே, கடைசி ஒன் மினிட் பார்க்கேன். யாரும் இல்லைன்னா கிளம்பிடுறேன் நண்பர்களே. ஓகேவா? என்ன எல்லாரும் எட்டரை மணி ஆகிட்டோன்னே எல்லாம் பிஸி ஆகிட்டீங்களா என்னன்னு தெரியல. சாரி நண்பர்களே. ஓகேவா? கிளம்பட்டாப்பனா கடையை மூடிட்டு கிளம்புறேண்ணா. கால் வேறு ரொம்ப வலிக்குது. ஆமா, என்னன்னு தெரியல நண்பர்களே. ஹலோ, யாராட்டி இருக்கீங்களா? ஹாய் குயின், இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? ஹலோ ஹலோ, சரி எல்லாரும் கிளம்பிட்டீங்க. டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புவோமா?
ஆனழகா உன்னடிமை எங்கே, உன் காலடியில் தேடுகின்றேன். முத்து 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 மலராத முத்து. குயின் குயினும் வந்துடணும் ஓடிட்டீங்களே, welcome போட்டு ஓடியே போயிட்டீங்களேயா? என்னாச்சு? வேலை இருந்துச்சா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு? சரி பரவாயில்ல நண்பர்களே, நாளைக்கு மூணு மணிக்கு வரேன், ஆறு மணிக்கும் வரேன். ஸோ எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ வந்து சந்திக்கும். இரவு எட்டு மணிக்கும் லைவ் இருக்குது நண்பர்களே. ஓகேவா? Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. நண்பர்களே தொடர்ந்து பேசலாம் வாங்க, இல்லைன்னா கடையை முடிச்சு வீட்டுக்கு போகலாம். டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு. என்ன யாருமே இல்லை டீ கடையில். நம்ம எப்போ கடையை திறந்தாலும் இப்படி ஆள் இல்லாமல் போயிருக்கு. ஸோ பரவாயில்ல விடுங்க. நாளைக்கு ஒரு ஆறு மணிக்கு ரொம்ப நேரம் லைவ் போட்டு எட்டு மணிக்கு முடிச்சிடுவோம். அண்ணே வாங்க நண்பா, மெசேஜ் பாஸ் பண்ணுங்கள், லைக்கை போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணி விடுங்க. நம்ம கடை இருக்கட்டுமா மூடுவோமா, ஏதாவது சொல்லுங்க. கிளம்புவோமா? ஹலோ, welcome போட்டு கிளம்பிட்டு. ஹலோ, யாருமே இல்லையா நண்பர்களே? எப்ப கிளம்பட்டா? டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புற நண்பர்களே. ஓகேவா? எல்லாரும் பிஸியாக இருக்கீங்க. சரி, நாளைக்கு ஒரு மூணு மணிக்கு லைவ்ல வரோம். பாலா குருபாய் நம்பர் சொல்லு. எனக்கு எங்க தெரியும் நண்பர்? என்னோட நண்பரா? குருபாய் நம்பர்னா யார் நண்பா? எனக்கு புரியலையே. நண்பர்களே நம்ம லைவ் முடிக்க போகிறோம். லாஸ்ட் டூ மினிட் பார்த்துட்டு கிளம்புவோம் நண்பர்களே. ஓகேவா? நாளைக்கு ஒரு மூணு மணி அளவில் உங்களை சந்திக்கும். என்னோட நம்பர் நண்பா, என்னோட நம்பர் இன்ஸ்டாக்கு வாங்க, நான் உங்களுக்கு தரேன். ஓகேவா? செல்வம் இங்கிலீஷில் அடிங்க, செல்வம் செல்வ பெருமாள்னு அடிங்க, வந்துடும். ஓகேவா? இன்ஸ்டா இருக்குது, அப்புறம் ஃபேஸ்புக் இருக்குது, எதுலனாலும் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா?
லைவ்ல நம்ம நம்ம நீங்கள் உங்கள் இன்ஸ்டா ஐடியா போடுங்க, நான் வேணா அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஓகே நண்பா. ஹலோ, கிளம்பட்டா? டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புவோம் நண்பர்களே. Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. அல்லு அர்ஜுன் பிஸியா? புரியலையே உங்க ஐடியா நண்பா, ஒழுங்கா சொல்லுங்க, என்ன இது புரிய மாட்டேங்குது. நான் கிளம்ப போறேன் நண்பா. நீங்க இன்ஸ்டால நம்மளுக்கு இன்ஸ்டால ஐடி இருக்கு, அதுக்கு வாங்க. எல்லாம் செல்வம் செல்வ பெருமாள் அடிங்க. ஃபேஸ்புக்லேயும் நம்ம இருக்கு, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நாளைக்கு உங்களுக்கு ஒரு மூணு மணிக்கு லைவ்ல வரேன். ஆறு மணிக்கு லைவ் இருக்கு, இரவு எட்டு மணி இருக்கு. நம்ம சேனலுக்கு யாரோட புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இந்த லைவ் பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. என்னை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே போடுங்க நண்பர்களே. ஓகே, நாளைக்கு ஒரு மூணு மணி அளவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. ஓகேவா? செல்வம் செல்வ பெருமாள், இதான் நம்ம ரெண்டு இதுலையுமே இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இன்ஸ்டாலையும் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களா ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஓகேவா? லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. ஸோ நாளைக்கு ஒரு மூணு மணிக்கு வந்து சந்திப்போம் நண்பர்களே. நம்மளுக்கு ஃபேஸ்புக் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸோ டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறேன். ஓகேவா? Tata bye bye, see you. நாளைக்கு சந்திப்போம் மூணு மணிக்கு.